ஆறாம் வகுப்பு tamil இரண்டாம் பருவம் இயல் 2ல வளரும் வணிகத்திற்கான குறுவினா சிறுவினா பார்க்கலாம். குறுவினாவில ஒன்று, வணிகம் என்றால் என்ன? இங்க பாருங்க, பக்கம் 32ல ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் வணிகமாகும். இரண்டாவது வினா, பண்டமாற்று முறைக்கு எடுத்துக்காட்டு தருக. பக்கம் 32ல இந்த நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர், ஆட்டின் பாலை கொடுத்து தானியங்களை பெற்றனர் அப்படிங்கிற பதிலை. அடுத்து சிறு வணிக பொருட்கள் யாவை? பக்கம் 33ல நாம் அன்றாட தேவைகளான பால், கீரை, காய்கறிகள் போன்றவை சிறு வணிக பொருட்களாகும் என்று எழுத வேண்டும். அதற்கடுத்து சிறுவினா 1ல சிறு வணிகம் பெருவணிகம் வேறுபடுத்துக. இதுல பாருங்க, சிறு வணிகம் பெருவணிகம், இதுல 2 பாயிண்ட், இதுல 2 பாயிண்ட் எழுதிங்க. அதற்கடுத்து பழந்தமிழர் ஏற்றுமதி இறக்குமதி செய்த பொருள்கள் யாவை? 33ஆம் பக்கம் பாருங்க, தமிழ்நாட்டிலிருந்து வாங்கப்பட்டன வரைக்கும் எழுதிக்கணும். சிந்தனை வினாவில் வணிக பொருள்கள் தற்காலத்தில் எவ்வாறெல்லாம் மக்களை வந்தடைகிறது அப்படிங்கிறதுக்கு சில்லறை வியாபாரம் மூலம், நியாய விலைக்கடை, தள்ளுவண்டி, அதற்கடுத்து தலைச்சுமை வியாபாரம், இணையதள வணிகம் என்று நீங்க எழுத வேண்டும். நன்றி.